அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி டாபிக் என்னென்னா, அதாவது success through difficulties, அதாவது சிரமங் சிரமங்களின் வாயிலாக வெற்றி, துன்பங்களின் வாயிலாக வெற்றி. ஒரு வெற்றியை நம்ம அடையிறோம்னா அதுக்காக பல விலை கொடுத்தாக வேண்டும். அதுக்காக கடின உழைப்பு, ராப்பகலாக உழைக்கிறது, கண் தூங்காமை, ரொம்ப கஷ்டப்பட்டு பெறுகின்ற வெற்றி தான் நிலையானது, மதிப்பு மிக்கதுன்றாங்க. மற்றபடி ஒரு ஒரு வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கிதுன்னு வைங்க, அது வந்து மலிவானதுன்றாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அதை கொண்டாட முடியாது அப்படின்றாங்க. ஆ அதாவது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ திரும்ப திரும்ப நெப்போலியனாக தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அவர் அடைந்த வெற்றிகள்லாம் வரலாற்றில் மிகப்பெரிய கடினங்களுக்கு, மிகப்பெரிய க துன்பங்களுக்கு, போராட்டங்களுக்கு அடுத்து தான் அவர் வந்து வெற்றி அடைந்தார். ஆகவே தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து வரலாற்றில் அலெக்சாண்டருக்கு அப்புறம் நெப்போலியனுடைய வெற்றிகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவருடைய இறுதி வாழ்க்கை வந்து தோல்வியாக இருந்தாலும் கூட அவருடைய வெற்றியை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அதாவது உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன். இந்த தையல் எந்திரத்தை கண்டுபிடிச்சார். தையல் எந்திரத்தை கண்டுபிடிச்சவர் எலியாஸ் ஹோ. அந்த எலியாஸ் ஹோ வந்து தையல் எந்திரத்தை கண்டுபிடிக்கிறது வந்து இன்றைக்கி வந்து அந்த தையல் எந்திரத்தை நம்ம சுலபமாக பயன்படுத்துகிறோம். ரொம்ப சாதாரணமாகிடுச்சு. பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தா ஒருத்தன் ஒரு துணியை தச்சு கொடுத்துட்றாரு, ஒரு கிழிஞ்ச துணியை தச்சு கொடுத்துட்றாரு. ஆனால் அந்த காலத்தில் இந்த தையல் எந்திரத்தை அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு அரும்பாடுபட்டார். தன்னுடைய சொத்துக்களை பூரா விற்றார். தன் மனைவியெல்லாம் சொந்த ஊருக்கு அனுப்ப கூட கையில் பணம் இல்லை. எல்லாத்தையும் எல்லாத்தையும் விற்று, தன்னுடைய குடும்பத்தை விற்று, கடைசியில் அந்த தையல் இயந்திரம் கடை அவர் முத முத செஞ்ச தையல் இயந்திரத்தை ஐயாயிரம் ஐயாயிரம் டாலருக்கு விற்கிறத ஐம்பது டாலருக்கு தான் விற்றாராம். பாருங்கள், எப்படி பாருங்கள், ஐநூறு டாலருக்கு விற்க வேண்டிய அந்த தையல் இயந்திரத்தை ஐம்பது டாலருக்கு தான் விற்றாராம். ஏன்னா அவ்வளோ பணம் அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. ரெண்டாவது, தையல் இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான பேட்டன் ரைட்ஸு அவர்கிட்ட இருக்குது. அந்த பேட்டன் ரைட்ஸை வந்து ஒருத்தர்கிட்ட ஐநூறுரூவாய்க்கு கடன் விற்கிறார். அவ்வளோ கடன். ஒரு பாருங்கள், ஒரு வெற்றி, ஒரு கண்டுபிடிப்பு சாதாரணமாக வந்ததில்லை. அதே தான் எடிசன் சொல்கிறாரு, இதை சாதாரணமாக இல்லை, ஆயிரம் தோல்விகள், ஆயிரம் முயற்சிகள், ஆயிரம் துன்பங்கள், அதற்கு மத்திய அதற்கு அடுத்து தான் கிடைக்கிது வெற்றிகள்.
அந்த வெற்றி தான் நம்ம சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய வெற்றி அப்படின்றாங்க. அதே மாதிரி தான் கொலம்பஸ்ஸு முதல்ல எல்லாரும் அவன் ஒரு முட்டாப்பைய அப்படின்னாங்க. அவனை அந்த அவன் சொந்த நாட்டுக்காரங்களே, இத்தாலி நாட்டுக்காரங்களே ஏற்றுக்கிறல. அப்புறமேட்டு அவர் ஸ்பெயினுக்கு போனார். ஸ்பெயினோட இப்போ அரசர் ஃபெர்டினாண்டும் அந்த எலிசபெத்தும் அந்த அந்த அம்மாவுமே கூட இவனை ஏற்றுக்கிறல. கடைசியில் இவருக்கு சில ச சில பேர் நண்பர்கள் வந்து
ஸ்டார்ட்.
ஃபெர்டினாண்டும் இசபெல்லாவும் அந்த மன்னர்களும் கடைசியில் இவருக்கு கொலம்பஸுக்கு வந்து கப்பல் கொடுக்கறதுக்கு சம்மதிச்சாங்க. காரணம், சில நண்பர்கள் சொன்னாங்க, இவன் உண்மையிலே ரொம்ப ஆர்வமான இளைஞனாக இருக்கான், எந்த கஷ்டத்தையும் பொருட்படுத்தாதவனாக இருக்கான், அதனால் கண்டிப்பாக பாருங்கள். போகிற வழியில எல்லாம் கடும் சூறை காற்று, கடும் புயல், கருங்கும்ன்ற கடல், சரியான வெ உஷ்ணம், திசைமானி வட வடக்கு காட்டுது பாருங்கள், அது உடஞ்சி தெற்கவே காட்டுச்சான். கட்ட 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 கட்டன்னு அடிச்சுச்சான். உள்ள உள்ள படகு ஓட்டுறவங்க எல்லாம் ஊருக்கு போகணும், எங்களை ஆளை விடியா அப்படின்னு சண்டைக்கு வந்துட்டாங்களாம். கொலம்பஸை துப்பாக்கி வச்சு சுடணும்னே வந்துட்டாங்களாம். கொல்ற அளவுக்கு கூட ஆயிடுச்சு. கடைசியில் அவர் வந்து அந்த செவ்விந்தியர்கள் வாழும் இன்றைய அமெரிக்காவை கண்டுபிடிச்சார். பாருங்கள், எவ்வளோ க கஷ்டம் பாருங்கள். ஒரு இன்றைக்கி அமெரிக்காவுக்கு இந்தியாவிலேருந்து போய் அழகாக சம்பாரித்து பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் இந்த நாட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம். அந்த அந்த ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சாங்க பாருங்கள், ஆகாய விமானத்தை. அந்த ரைட் சகோதரர்கள் ரொம்ப அவங்க ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் போராடி போராடி ஒவ்வொரு தடவையும் மேலேருந்து பறக்குது, கீழே விழுந்துருது, மேலேருந்து பறக்குது, கீழே விழுந்துருது, கொஞ்சம் நேரம் பறக்குது, அப்புறம் மறுபடியும் கீழே விழுந்துருது. ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. கடைசியில் அவங்களுக்கு அது ஒரு அருமையான ஒரு ஒரு உபகரணமாக, ஒரு அருமையான இன்றைக்கி உலகம் பூரா ரொம்ப எளிமையாயிருச்சு. இன்றைக்கி காலையில் புறப்பட்டோம்னா சாயங்காலம் லண்டன் போய் சேர்ந்துடலாம். இன்றைக்கி ஒவ்வொரு ஊருக்கும் மதுரையிலேருந்து திருச்சிக்கு ஒரு மணி நேரம், மதுரையிலேருந்து சென்னைக்கு ஒரு மணி நேரம், மதுரையிலேருந்து த சென்னையிலேருந்து இது டெல்லிக்கு ரெண்டு மணி நேரம். பாருங்கள், ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரெயினில் போய்கிட்டு இருந்ததெல்லாம் எவ்வளோ சுலபமாகிடுச்சு பாருங்கள். அதை தான் அந்த ரைட் சகோதரர்கள் அவர்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைத்தது. அந்த வெற்றி, அந்த கடினமான அவர்கள் செய்த முயற்சி அவர்களுடைய வாழ்க்கையவே புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. அதனால் நீங்களுமே எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா, ஐயோ நம்ம கஷ்டப்படுறோமே, இவ்வளோ கஷ்டப்படணுமா, மற்றவங்களாம் கஷ்டப்படலையே அப்படின்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் சரியான பலன் உங்களுக்கு கிடைக்குது.
ஆபிரகாம் லிங்கனை மாதிரி நான் பல தடவை என்னுடைய என்னுடைய ஆர்டிக்கலில் பூரா நான் சொல்லியிருக்கேன். ஆபிரகாம் லிங்கனை மாதிரி ஒரு பயங்கரமான கஷ்டப்படுற ஒரு மனிதனை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அப்பா ஒரு பெரிய ஏழை, செருப்பு தைக்கிற மனிதன். சாங் ஸ்டாப். ஆபிரகாம் லிங்கனோட அப்பா ஒரு செருப்பு தைக்கிற ஆள். அவர் வந்து விறகு வெட்டுறவர். ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டுக்குள்ளே இருந்து ஆபிரகாம் லிங்கனை வந்து வளர்க்குறாரு. ஆபிரகாம் லிங்கன் ஒரு புத்தகத்தை படிக்கிறதுக்காக பல தூர பல நூறு மைல் தூரம் போகிறாரு. பள்ளிக்கூடத்துக்காக பல கிலோமீட்டர் நடக்கிறாரு. ஒரு கூட்டத்தில் போய் பேச்சா பெரிய பேச்சாளர்கள் எப்படி பேச்சு பேசுகிறாங்கன்றதை கேட்குறதுக்கு பல கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் அந்த பேச்சுக்களை எல்லாம் கேட்குறாரு. கடைசியில் தான் நான் சொன்னேன்ல ஏற்கனவே, அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் கெட்டிஸ்பர்க்கில் அவர் மூணு நிமிடம் பேசுனது இன்றைக்கும் வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆ எவ்வளோ அருமையான ஒரு மனிதர். உன் மூஞ்சே மனித குரங்கு மாதிரி இருக்கேயா, நீங்களாம் ஒரு அமெரிக்காவோட பிரசிடெண்ட் ஆகணுமா, உனக்கெல்லாம் அந்த ஒரு ஆசை ஒன்று இருக்கா அப்படின்னாங்க. ஆ வெறுத்தாங்க. அவருடைய மனைவியே வெறுத்தாங்க. அவருடைய பையங்கெல்லாம் இறந்து போனாங்க. எல்லாமே அவருக்கு முன்னாடி தோல்வி தோல்வி தோல்வியாக அமைந்தது. கடைசியில் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை அமைந்தது. அந்த வெற்றிகரமான வாழ்க்கை அப்படின்னா அமெரிக்காவில் ஒரு நாலு பிரசிடெண்ட்டு தான். நாலு பிரசிடெண்ட் தான். George Washington, George Washington, Abraham Lincoln, Franklin D Roosevelt, John F Kennedy. இந்த மாதிரி ஒரு குறிப்பிடத்தக்கவர்களை தான் வந்து அமெரிக்காவில் இன்றைக்கும் வரலாற்றில் சொல்ல முடியுது. ஏகப்பட்ட பேர் two times two times president அமெரிக்காவில் இருந்துட்டாங்க. இருந்தாலும் குறிப்பாக சொல்கிறதுக்கு காரணம் அவர்கள் வரலாற்றில் அவங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதே மாதிரி இத்தாலியில் கலீலியோ கலீலியோ பாருங்கள், சின்ன வயசுலேயே பெண்டுலம் ஆட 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 அதோட டைமை கரெக்டாக கனெக்ட் பண்ணி உலகம் உருண்டை அப்படின்றான். உலகம் உருண்டை அப்படின்னதும் அந்த கல் அந்த இத்தாலியோட மன்னர் அதை எதுக்குறாரு, இத்தாலியோட பிஷப்புகள் எதுக்குறாங்க, கிறிஸ்தவங்க எதுக்குறாங்க, போப்பாண்டவர் எதுக்குறாங்க. கடைசியில் அவருக்கு எண்பது வயசு, அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. இப்போ என்ன சொல்கிற, உலகம் உருண்டைன்னு சொன்னால் அவரை தூக்கி போட்டு கொண்டு போட்டுருவாங்கன்ட்டு, உலகம் உருண்டை இல்லை உலகம் தட்டை தான் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டார். ஆ ஆச்சரியத்தை பாருங்கள், வெளியே வெளியே விடுதலை ஆகி வெளியே வந்துட்டார். உலகம் உருண்டைன்ற உண்மையை அவர் சொல்லலை. ஆனால் கலீலியோட சிஷ்யங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க பூரா இத்தாலியோட அந்த மிலான் நகருக்கு வந்துட்டாங்க. இத்தாலியோட மிலான் நகருக்கு வந்து கலீலியோட பிரசங்கங்களை கேட்டு உலகமெங்கும் போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் உலகம் உருண்டடா அப்படின்றாங்க. ஆச்சரியம், மக்கள்லாம் ஆச்சரியம். உலகம் உருண்டைன்னா நம்ம கீழே விழுந்துருவோமையா? அதெல்லாம் விழுக மாட்டோம். ஆ உலகம் உழுந்து உருண்டைன்னா எப்படியா பூமியும் சூரியனும் நிற்கிது அந்த இடத்துல, எப்படி சூரியனும் பூமியும் அந்த இடத்துல உருண்டையாக நிற்கிதோ அது மாதிரி தான் நம்ம பூமியும் நிற்கிது அப்படின்னாங்க. ஆ மனிதர்களை அவங்க அவங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி ஒரு உண்மையை சொல்லி புரிய வைக்கிறதுன்றது இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமானதுன்றார் கலீலியோ. ஈஸியாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஏ உலகம் உருண்டையா, இந்த இந்த மின்சாரத்தில் வந்து பல்பு எரிய வைக்கலாமியான்னு. ஆனால் அதை ஒருத்தருக்கு புரிய வைக்கிறது இருக்குது பாருங்கள், அதை மாதிரி கஷ்டமான விஷயம் எதுவுமே இல்லை. ஆ எடிசன் அதான் சொல்கிறாரு, இந்த விளக்கை எரிய வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் இந்த விளக்கை எரிய வைக்கிறதுக்கு அரிய அந்த பேட்டன் ரைட் வாங்குறது, அவங்களுக்கு புரிய வச்சு அதை ஒரு கமர்ஷியலாக கொண்டு வந்தேன் பாருங்கள், அதுதாங்க பெரிய விஷயம். எரிய வச்சது சாதாரண விஷயம், கண்டுபிடிச்சது சாதாரண விஷயம். பாருங்கள் எவ்வளோ இது மனிதர்கள் அதை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ஒரு உண்மையை சொன்னால் அதை மனிதர்களால் ஏற்றுக்க முடியல. எவ்வளோ பாருங்கள், அருமையான கண்டுபிடிப்புகள் எல்லாம், அருமையான கண்டுபிடிப்புகள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு பல பேருடைய முயற்சியின் விளைவாக வந்தது. இது நான் வெளிநாட்டு அறிஞர்களை பற்றியே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பாரதியாரை கூட சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் பாரதியார் அருமையான கவிதைகள்லாம் பாடினார். அவர் வாழ்க்கை முழுவதுமே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்தான். அரிசி கொஞ்சம் தான் இருக்கும், அதை வந்து வீட்டில் அவங்க மனைவிட்ட கொடுப்பாரு, இதை சமையல் பண்ணு. அதில் பாதி அரிசியை தூக்கி பறவைகளுக்கு போட்டுருவார். <laughs> எப்படிப்பட்ட மனிதன் பாருங்க. வ உ சிதம்பரனார் செக்கிழுத்த செம்மல் தூத்துக்குடியில் நம்மளுக்காக அன்னைக்கு கப்பல் விட்டாருங்க. தூத்துக்குடியிலேருந்து இலங்கைக்கு கப்பலுங்க சாதாரணமாக போயிட்டு வந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள், கப்பல் வசதியே இல்லை. இன்றைக்கி கப்பலில் போகணும்னா நீங்கள் வந்து விசா வாங்கணும், பாஸ்போர்ட் எடுக்கணும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அன்றைக்கி வந்து ஒரு அணா ரெண்டு அண்ணாக்கு கப்பல் விட்டார் வ உ சி. ஆ எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். போய் பாம்பேயில் போய் அங்கே உள்ள தமிழர்கள்ட்ட பூரா அந்த மாதிரி நான் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு கப்பலை விட போகிறேன்னு சொல்லி அந்த பணத்தெல்லாம் வாங்கி அதை வச்சு ஒரு கப்பலை வாங்கி அந்த கப்பலை கொண்டு வந்து தண்ணியில் விட்டால் அது பாருங்கள், வெள்ளைக்காரங்க அந்த கப்பலை நஷ்டமடைய வச்சாங்க. எங்களுடைய கப்பலில் ஏறுங்க, இனாமாக கொண்டு போய் உங்களை சேர்க்குறோம் அப்படின்னாங்க. எல்லோரும் நம்ம தமிழர்கள் எல்லாம் கப்பலில் இனாமாக ஏறினாங்க. இங்கே வ உ சியோட கப்பல் டிக்கெட் எடுக்க முடியாமல் ப படு தோல்வி அடைஞ்சிருச்சு. வியாபாரம் நஷ்டம். கொண்டு போய் ஃப்ரான்ஸில் போய் ஃப்ரான்ஸ் கப்பல்காரங்கிட்ட விற்றுட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ கஷ்டம். அதை விட கஷ்டம் என்ன தெரியுமா? அவர் ஜெயிலில் அவரை உள்ளே போட்டு செக்கிழுக்க வச்சாங்க. இந்த செக்கிழுக்க வச்சாங்க. அதனால தான் அந்த கலெக்டர் ஆஸ் துரையை வந்து வாஞ்சிநாதன் சுட்டு கொன்னாங்க. எவ்வளோ பாருங்கள், ஒரு கடினமான இன்றைக்கி ஒரு ஒரு இனிமையான சுதந்திரத்தை, ஒரு அருமையான சுதந்திரத்தை அருமையான நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகாக அனுபவிக்கிறோம். நல்ல நேரத்துக்கு நேரம் சாப்பாடு, நேரத்துக்கு நேரம் பாட்டு, நேரத்துக்கு நேரம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பொழுதுபோக்கு அம்சங்கள், நல்ல தூக்கம், இதெல்லாம் இன்றைக்கி நம்ம அடையிறோம்னா அன்றைக்கி அந்த பாரதியும் அந்த வஉசியும் பட்ட கஷ்டங்கள் தான். ஆனால் கஷ்டங்கள் மூலமாக நம்ம ஒரு ஒரு இன்பத்தை அடைஞ்சாதான் அது அது வெற்றியாகுது. ஆ இல்லாமல் அது ஒரு வெற்றியாக ஆகாது அப்படின்றாங்க. ஆ மொசாட்டு உங்களுக்கு தெரியும். மொசாட்டு ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு இசை இசையமைப்பாளர். ஆ அந்த மொசாட்டுக்கு சின்ன வயசுலேயே தீராத நோய், ஆ தீராத கடன். அதுக்கு மத்தியிலையும் அந்த மொசாட்டு வந்து தன்னுடைய கடைசி படைப்பான ரிக்வயம் ரிக்வயம்ன்ற அந்த ஒரு பாடலை ஏற்றுறார். உலக புகழ்பெற்ற பாடல். அதெல்லாம் பாடல் ஏற்றி பாடுறாங்க பாருங்கள். இளையராஜா மாதிரி ஆளுங்க, எம்எஸ்பி மாதிரி ஆளுங்க, எம் ஏஆர் ரகுமான் மாதிரி பெரிய இசை ஞானிகளுக்கு தான் அந்த மொசாட்டு, பித்தோவான் பித்தோவான் ஒரு பெரிய பெரிய இசை மேதை. ஆ அவர் காது, பித்தோவானுக்கு காது கேட்காது. காது கேட்காத ஒரு ஆள் உலகத்த தரமான ஒரு இசையை கொண்டு வரான் பாருங்கள். எப்படி பாருங்கள், அதை இசைச்சு அதை காது கேட்க ஒரு ஆள் அதை அதை கேட்டு அதை கரெக்டியான்னு சொல்லி அதை செம்மை பண்ணி உலகத்தரத்துக்கு விட்றான் பாருங்கள். ஆ மொசாட்டு பித்தோவானும் அவங்க செஞ்ச சாதனைகள்லாம் அளப்பரியது. ஆனால் அவைகள் எல்லாம் மிகச்சிறந்த மிக பயங்கரமான மிக உயர்ந்த கடின உழைப்பின் பால்பட்டது அப்படின்றாங்க. இந்த கடின உழைப்பை இந்த மனிதர்கள் சாதாரணமாக செய்யலை. அவங்க கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக்கிட்டாங்க. வெற்றியாளர்கள் அவங்க அவங்க வந்து தனக்குன்னு சந்தர்ப்பங்களை வந்து அவங்க த சந்தர்ப்பம் வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. அவர்கள் சந்த சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறார்கள். அந்த சந்தர்ப்பம் எப்போ வருதோ அதை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. இறுக்கி பிடிச்சிட்டு அந்த சந்தர்ப்பம் தன்னை விட்டு போகாதபடி கடினமாக உழைத்து அவர்களுடைய என்ன நோக்கம் இருந்துச்சோ அந்த நோக்கத்தை வந்து வெற்றியாக அடைகிறார்கள். நம்ம சுதந்திரம் அடைஞ்சது அப்படி தான். கியூபாவில் காஸ்ட்ரோவும் சேகுவாரா சுதந்திரம் அடைந்ததும் அந்த கஷ்டத்தின் வெளிப்பாடு தான். ரஷ்யாவில் லெனின் சுதந்திரம் அடைஞ்சார், கஷ்டம்தான். மக்கள் அணி அணியாக போராடினாங்க, விவசாயிகள் போராடினாங்க, தொழிலாளர்கள் போராடினாங்க, பெண்கள் போராடினாங்க, மாணவர்கள் போராடினாங்க, இளம் பள்ளி பள்ளி மாணவர்கள் சிறுமிகள் போராடினாங்க. எல்லாம் போராடி ஜார் மன்னனை ஊரை விட்டு விரட்டி அந்த ஊரவே நாசம் பண்ண அந்த நாட்டு பிரபுக்களையும் மதவாதிகளையும் அந்த சர்ச்சு குருமார்களையும் மத குருமார்களையும் கொன்று அதன் மேல் எழுப்பப்பட்டது தான் மிகச்சிறந்த ரஷ்யா. எப்படி பாருங்கள், அதே மாதிரி தான் சைனாவில் மாசேத்துங் நடந்து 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 ஆயிரம் மைல் பயணம் முதல் அடியிலிருந்து தான் துவங்குகிறது. நடந்தார். நடக்க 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 மக்கள் சார சாரையாக அவர் பின்னாடி சேர்ந்தாங்க. அனைத்து மக்களும் தங்களுடைய நிலங்களை பூரா கொடுத்தாங்க. நிலங்களை பூரா கைப்பற்றி சைனாவில் உள்ள நிலங்களை எல்லாம் நிலமற்ற ஏழை மக்களுக்கு பிரித்து கொடுத்து அவங்கள விவசாயம் பண்ண வச்சு அதில் மூலமாக ஒரு புரட்சிகரமான சைனா உருவாக்குறாரு. இதெல்லாம் எளிமையாக வந்ததில்லை, மிக மிக கடினமான அவருடைய உழைப்பிலிருந்து வந்தது, அவருடைய ரத்தத்திலிருந்து வந்தது. நாமும் கூட இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா மனசு தளர்ந்துடாதீங்க. நம்ம கஷ்டப்படுறோமே, நம்ம வெற்றி அடைய தான் போகிறோம். நம்ம கஷ்டப்படாமல் ஒரு வெற்றி அடைஞ்சோம்னா அந்த வெற்றி நிலையானது இல்லை. அது வந்து அது ச ச அந்த அந்த வெற்றி நம்மளை விட்டு ஓடி போயிடும். ஆ ஆகவே நம்ம கஷ்டப்படணும், ரத்தம் சிந்தணும், ஓயாமல் உழைக்கணும், கண் தூங்காமல் உழைக்கணும், நேரங்காலம் பார்க்காம உழைக்கணும். அப்படிலாம் நம்ம உழை படித்து உழைத்து முன்னேறினோம்னா மிகச்சிறந்த நம்மளுக்கு வெற்றி காத்திருக்கிறது என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதை ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க, அப்புறமேட்டு இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள், மானிட்டைஸ் ஆகணும். Thank you, thank you.